நம்மள கோபுரம் முட்டனா அப்புறம் எங்க அப்பா எங்க போய் முட்டிக்கிறதான்?
எங்கடா போய் செவுத்துல முட்டி கிடக்கு.
செவுத்துல முட்டுறதுக்கு அவன கைதியா அவன்.
ஏண்டா நான் யாருன்னு உனக்கு தெரியவில்லை?
யாரு
என்னடா ஒரு மரியாதை கிடையாது.
யாரு
ஏண்டா இந்த உலகத்துல நான் தெரியாத ஆளே இருக்காதுடா.
ம் உனக்கு தெரியாத ஆளே கிடையாது.
ஆமா, எனக்கு தெரியாத ஆளு இருக்காது, இருக்காங்க. என்ன யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இருக்காங்க.
ஆடு ஆடு.
ஆமா, நான் யாரு தெரியல?
ஆமா, நீ யாரு? ஆ தெரியும்
நான் தாண்டா சஞ்சாரி. சஞ்சாரி
அப்படின்னா சஞ்சாரின்னா
சஞ்சாரினா தெரியாதா? மூ உலகம் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனி சஞ்சாரி.
தெளிவா சொல்லியா? யோ தெளிவா சொல்லியா?
திருலோக சஞ்சாரி முண்டகோபி.
இது திருலோக சஞ்சாரியா?
ஆமா ஆமா,
அப்ப வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன ஓணும்?
வையாபுரிக்கு ஆச்சாரி சித்தார்த்தா ஓரகத்தின் ஆத்திரர் போய் சொல்லு. நான் போடுற வார்த்தை போட்டு இருப்பாங்கல்லையா?
அடே ஆஹா.
ஏய் ஆமா, உன் உலகம் சுற்றி வரக்கூடிய நாரத மகா முனிவர்.
ஏய் ம் ம் உன் பேர் நாதாரு.
என் பேரு நாரத மகா முனிவரடா.
அதான் உன் பேர் நாதாரு.
யார் நாதார் புறம்போக
ஏய் அத எங்க விட்டு வந்தேன்னு தான் கேட்கலான்னு பார்த்தேன்.
எதற்காக வந்திருக்க? கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதா?
என்ன?
ஏண்டா நான் யார் தெரியல?
ஏய் ஆமா, உனது பேர் நாரதரு.
ம், நாரத மகா முனிவர்.
ஆனா ஆமா, உனது தாய் தந்த பேரு, உனது ஒப்பம் பேர், ஒப்பம் பேர்.
ம், என் தாய் தந்த பேரு, எங்க அப்பன் பேரு யார் தெரியுமா?
ஏய் இதே பிரமணம் பிடிக்கிறவனா?
பிரம்மதேவன். ஆமா ஆமா.
இப்பதான் பொங்கலுக்கு போச்சு, பொங்கலுக்கு வர சொல்லு. வீட்டு வீட்டுக்கு ஒரு அஞ்சு பிரமணம் பத்து பிரமணம் வாங்குவாங்க.
சரி சரி, அது போகட்டு விடு. என் தாய் பேரு என்ன தெரியுமா?
ஏய் ஒப்பன் என்ன பண்ணிக்கிறான்?
எங்க அப்ப படைக்கும் தொழிலே கற்ற வேண்டாம்.
படிக்கும் தொழில் எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆமா, இது அமர்ந்திருக்கின்றார்களே பாமர மக்கள், இவங்களை படைத்தது என் தந்தை தான்.
ஏய் இந்த பாமர மக்களை படிக்கிற உனது தந்தையா?
ஆமா, ஒரு ஆளுடா.
ஒப்பன் ஒரு ஆளா? நிஜமாவா?
ஆமா
இந்த உலகத்தையே படிச்ச உங்க ஒப்பனா?
ஆமா ஆமா,
இவ்வளோ ஜனத்தையும் படிச்சது,
எங்க அப்பன்டா.
பெட்டிக்கார என்ன படிச்சது, தாளக்கார என்ன படிச்சது,
எங்க அப்ப அனைவரும் படைத்தது என் தந்தை தான்.
மிருதங்கார என்ன படிச்சது?
அவன் மட்டும் என்ன யோகியமா?
என்ன என்ன நான் உண்மையா? ஜென்மத்தை வச்சுன்னு தலையாட்டுறான் மாதிரி. ஆமான்னு ஆடா பாய்.
ஏண்டா ஏண்டா
சரி உடியா, எல்லாரையும் படிச்ச உங்க அப்பன் தான்.
என் தந்தை உன்னை படைத்தது என் தந்தை.
சரி, என்ன படிச்சது? தாளுகளாம் திரும்பி போடான்.
என்னடா கோபமா ஓடி வர?
யார பார்த்து சொல்ற என்ன படிச்ச உங்க அப்பன்னு?
என்ன என்ன படைத்தது என் தந்தை.
டேய் உங்க அப்பா வந்து எங்க அம்மா, டேய் உங்க அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு குழந்தை கூட வரைக்கும் எங்க அப்பா எதிர் விட திறமையில ஒரு கவுராடா பேசுனா ஆட்டா உங்க ஒக்காலா ஓய். யார பார்த்து என்ன படிச்ச உங்க ஒப்பன்ற?
எப்படியா பையன்னு கேக்குற, மக்காலா ஓயின்னு கேக்குற? ஏண்டா கொஞ்சம் கூட மரியாதை என்பதே கிடையாதா?
அதெல்லாம் போய் வந்து கோயிலாண்ட போய் கல்புரி ஏற்றிட்டு போடுவேன்.
ஓ சரி, போகட்டு விடு.
ஆமா, உங்க ஒப்பனை பத்தி சொல்லிட்டேன். உங்க அப்பா வந்து கடவுள், உங்க அப்பா இல்லைன்னா
ஆமா, படைக்கும் கத்தன் சக்தி லோகத்திலே.
சரிங்க, உங்க ஒப்பனை பத்தி சொல்லிட்டேன். ஓத்தா ஓத்தா யாரு?
டேய் டேய் டேய், உன் தாயாருன்னு கேள்றா.
உங்க அம்மா, உங்க அம்மா. அதான்
என்னடா கத்துக்கிற என் தாய் கலைவாணி. ஆமாண்டா, கடவுள என் தாய் கலைவாணி என்னை படைத்தார்கள்.
கடவுளை என்ன பண்ணிக்கிறா? கலைவார்.
ஆமா, நாக்களை குடி கொண்டிருக்காடா.
உங்க அம்மா எங்க இருக்கிறா? நாக்கலையா?
என் நாட்களை இருக்கா?
எல்லாரும் நாக்கலையா?
அனைவரும் நாட்களை இருப்பவள் என் தாய் கலைவாணி.
இந்த நாக்கலையா?
ஆமாண்டா, உன் நாட்களை என்னடா என்ன என்ன
ஏன் நாக்கல கூடவா? மத்த குடும்பமாடா இது? அட உன் குடும்பத்துல கோட்டாம்பூரம் உங்க கோயிலடி உன் குறக்க நெஞ்சு போவான்.
டேய் டேய் டேய்
இவங்க அப்பனா எல்லா ஜனத்தையும் படைக்கிறானா, இவங்க ஆத்தானா எல்லாரும் நாக்கிலையும் இருக்கிறானா.
ஆ ஆமா ஆமா ஆ
ஆமா, கோத்தா தான் நாக்கு, அப்படி இப்படி அசைய மாட்டா. கோத்தா இல்லைன்னா வாய் பேச்சே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, சத்தியமா.
சத்தியமா எனக்கு ஒரு சந்தேகம், எல்லா நாக்கிலையும் உங்க அம்மா இருக்கிறான்றிய,
என்ன சந்தேகம்? அனைவரும் நாட்களை என் தாய் குடி கொண்டிருக்காடா.
உங்க அம்மா அந்த ஒண்ணுக்கு ரெண்டு கிலோ எங்க போய்ங்கிறா?
அபச்சாரம் அபச்சாரம்.
அவச்சாரம் இல்லப்பா, நவாச்சாரம்.
ஏண்டா, என் தாய் கலைவாணினா என்ன தெரியுமா?
என்ன?
கல்வி.
ம்
கல்விக்கு சிறந்தவள் என் தாய் கலைவாணி.
ஆ
அப்பேற்பட்டவள் உன் நாக்கில் இருப்பவள் நான் என் தாய் தான்.
ம்
என் நாக்கில் இருப்பது என் தாய் தான்.
ஆ
அமர்ந்திருக்கும் மக்கள் அந்நாக்கில் இருப்பது என் தாய் தான்.
ம்
இந்த கல்வி இல்லை என்றால் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
அடடே. ஆ ஆ ஆமா, இங்க எதுக்காக வந்திருக்க?
ஆமா ஆமா. அது எதுக்காக வந்திருக்கின்றேன்?
ஏய்
பொன்னுலகத்தை ஆண்டு வருகிறானே தேவேந்திரன்.
தேவபூபதி, ஏய்
ஆமா, தேவேந்திரனை பார்ப்பதற்காக வந்திருக்கேன்.
நீங்க பார்க்கத்தான் வந்தீங்க.
ஆமா, நான் வந்திருப்பதாக போய் சொல்லு.
சரி, நான் போய் என்ன சொல்லணும்? என்னுடைய எஜமான். ஆ நீ ஒரு பக்கம் மயிறு.
பக்கமா ஏதாவது கிட்டா போயிரு.
ஏய் போற மயிரியா.
என்ன சத்தம்? என்ன சத்தம்?
ஐயா, ஒரு நற்செய்திங்க.
ஆமா, ஏதோ வீணகரம் கேட்டது.
உங்களை தேடி நாடி உங்களை பாக்குறதுக்காக நான் வந்துக்கிறேங்க.
நீ வந்திருக்கிறியா?
ஆமாங்க.
ஏண்டா மெத்தையில நல்லா சாப்பிட்டியா?
ம் நல்ல எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அருமையான சாப்பாடுங்க, நல்ல உபசரிப்புங்க.
அருமை, அருமையான சாப்பாடு. அந்த சாப்பாடை விட அன்பா அந்த அம்மையார் உபசரிச்சாங்களே, அதுதான்டா ஒரு அன்புன்றது.
ம் ஆமா, உண்மைதாங்க.
சாப்பிட்டியா?
அதனால தான் கப்பல் வாங்கி வச்சுக்கிறியா?
வயிறார சாப்பிட்டியா?
நல்ல சாப்பாடுங்க.
உண்ட மயக்கம்.
தொண்டானுக்கும் உண்டுங்க.
தொண்டானுக்கு இல்ல, மரத்துக்கு உண்டு, தொண்டனுக்கு உண்டு.
தொண்டருக்கு ஏய்
சற்று அமர்ந்து ஓய்வெடுத்துக்கொள்.
அது போதுங்க.
உட்காரு.
ஏப்பா, நீண்ட நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம பூர்ண ஓய்வு கிடைச்சிக்குது.
என்ன மாடல்?
நம்ம ஏன் உட்காந்து கிடப்போம், படுத்து தூங்குவோமே.
இதான் வந்த கூட தான் வந்தான், பத்துட்டான் போயிட்டு.
காட்டு
டேய், என்னடா என்ன நான் வந்திருப்பதாக உரைத்தாயா? என்னடா சொன்ன?
ஏன் அங்க வந்தா
ஏண்டா சொன்னியாடா?
சொன்னங்க.
என்ன சொன்னாரு?
ஐயா நான் வந்துக்கிறேன்னு சொன்னேங்க. ஏ நீ வந்துக்கிட்டேன்னு தெரியும், நல்லா சாப்பிட்டேன் கடை சாப்பிட்டேன்னு சொன்னேன். சரி ஒரு புறமா உட்கார்ந்து ஓய்வு பெற்றுக்கிட்டான்றார்.
ஓய்வுதான் சொல்றான்.
ம்
ஏண்டா நான் வந்திருப்பதா சொல்லலாம்னா நீ சென்று அப்படியே சொல்லலாமா?
ஆ வேற
நாரத மகாமுனிவர் வந்திருக்காரு போய் சொல்லடா.
அதை முதல்ல சொல்றதானே வெங்காயம் மொட்டையா நான் வந்துக்கிறேன்னு சொன்ன.
என்னடா பங்காயமா? சரி சரி.
ஏ என்ன சத்தம்?
ஐயா உங்களை தேடி நாடி உங்களை பாடுறதுக்காக நாரதம்புள்ள பெருமதேவன் வந்துக்கிறாங்க.
பார்ப்பதற்கு நாரதர் எனது நாரதன் மகன் பிரம்மதேவனா? ஏண்டா எந்த யுகத்தில் பிறந்திருக்கிறா?
ஆ போன காத்து மழைக்கு போனான்.
ஏ விளக்கமா சொல்றா.
பிரம்மனுடைய மகன் நாரத மகாமுனிவருங்க.
நாரத மகமுனிவரா?
ஆமாங்க.
டேய் டேய் டேய், அவர் யாரு?
ஏய் யாரு?
எப்படிப்பட்ட மகமுனிவர்?
எப்படியா?
நொடி பொழுது இந்த மூன்று உலகத்தை சுத்தி வலம் வரக்கூடியவர்ரா.
ஆ
எது நடக்குது, எது நடக்க போகிறது, எது நடந்து கொண்டிருக்கிறது அனைத்தையும் கற்றுணர்ந்தவர்.
ம் ம் நடக்கிறது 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 எல்லாத்தையும் வண்டியில ஏற்றி மூடுவாரு.
ஆமா ஆமாண்டா.
ஆ அவர் வெளிங்க இருக்கிறாருங்க.
ஆமா எங்க இருக்காரு? வெளிக்கு இருக்கிறாரா? சொம்ப தண்ணி எடுத்து போறதானே?
அது பத்தாம் தான் ஏர்ல ஏற்றி விட்டுக்கிறேன். நீ
ஏய் பய மக்கள் மரியாதை மரியாதை ஆச்சுவா.
மரியாதையா அப்படியே ஆகட்டுங்க.
மரியாதையா மரியாதைடா மரியாதைடா.
ஐயா உங்களுடைய பேர் என்ன சொன்னீங்க?
என்னடா சொன்னீங்களா?
உங்களை மரியாதையா கூட்டின்னு வர சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க மரியாதையா வாங்க,
டேய் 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 என்னடா என்னடா வர வர மரியாதை குறைகிறது.
மரியாதையா வாங்க ஐயா, மரியாதையா வாங்க.
மரியாதை எப்படா வர்றது?
யோ மரியாதையா வாயான்ற வாயா மரியாதையா.
அட என்னடா இவன்?
டேய் வாடா மரியாதையான்ற ஓத்த கொடுத்தா அப்படியா?
டேய் அட என்னடா இவன்? ஓ என்னடா டேய் என்னடா வாடான்னு போடான்னு சொல்லி இருக்க?
வாடா மரியாதையா வாடா. டேய் மரியாதையா வாயான்ற வாயா.
இந்தா
டேய் டேய்
என்னடா மரியாதையே குறையுது எனக்கு. வாடான்ற போடான்னு சொல்ற.
தெரியுமா நான் போய் எவ்வளவு பயம்படுத்தியா மரியாதையா கூப்பிடுறேங்க, அவர் வரவே மாட்டாருங்க.
டேய் டேய் டேய், அவர் எப்படிப்பட்ட மகமுனிவர்?
என்ன நீங்க என்ன சொன்னீங்க?
டேய் அவர் சாபம் கொடுத்தா ஏற்கனவே எங்கேயோ போய் எங்கேயோ ஒளிஞ்சு இருக்கிற.
ஆ ஆ
அவர் சாபம் கொடுத்தா ரெண்டாவது திரும்ப போக மாட்டேன்.
ஆ மரியாதையா கை கட்டி வாய் போய் அப்படியே ஆகட்டாங்க.
ஆச்சு போய் ஆச்சு போ. ஆமா கை கட்டி வாங்கி வச்சு.
ஆகட்டும்.
சுவாமி வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி. ஆஹா ஆஹா, இப்படி ஒரு மகமுனிவர் இந்த தேவ சபைக்கு வர நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்
ம்
அப்படியா?
சுவாமி? உங்களை கண்டதும் எனக்கு மனசுக்கு அளவற்ற சந்தோஷம், அளவற்ற சந்தோஷம் சுவாமி. மாதவ நாரத மகமுனியே தரம் வருக வருக கனியே.
ஆஹா ஆஹா மேல் மேல்
மாதவ நாரத மகமுனீசர் வருக வருக சுவை என் கனியே.
நல்லது.
மாதவ நாரத மகமுனியே தரம் வருக வருக
பஞ்சு மிட்டாய் என்ன பத்து ரூபான்னு வாங்கின பார்த்தா இருபது ரூபாய் அது.
ஓதருமாமரை உணர்ந்தவர் நீதான்.
ஓதரு மாமரை உணர்ந்தன நீர்தான்.
அது என்ன கடுப்பாயம் ஏன்னாம்மா இருபது ரூபாய்
ஓதருமாமரை உணர்ந்தவர் நீதான். சுவாமி, நீங்கள் எப்படிப்பட்ட மகமுனிவர், நீங்கள் எப்படிப்பட்ட மக முனிவர், நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் சுவாமி.
கையில இருக்குது சத்துனா கூட
தரிசனம் பயிலாமணி வந்த பாதங்களை
வந்த பாதங்களை வருத்த சிமானே
வந்த பாதங்களை பருத்தசி மானே அந்த பரதவனைய
வசிக்கும் பூமானே. மாதவ நாரத மகமுனி ஈசரன் வருக வருக தென்கனி.
வாயில போட்டுக்க,
சுவாமி, தேவர்கல்ல தலைவர் தேவ இந்திரன் உடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தேவேந்திரா, நலமோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகின்றேன்.
நீ போட்டுக்க.
ஆமா, அன்று பூத்திருக்க வேண்டிய செந்தாமரை போன்று இருக்க வேண்டிய உன்னுடைய முகமானது இப்படி வாடி வதங்கி தலை குனிந்து நிற்க வேண்டிய காரணம் என்ன
அஞ்சு ரூபாய் இது கூட தாங்காது.
காரணம் உண்டு சாமி, காரணம் உண்டு.
சொல்லுங்க.
முழு நேரத்தில் பூமாதேவி ஓடி வந்து பூமியின் பாரத்தை தீர்க்க வேண்டும் என்று என்னிடம் முறையிட்டார்கள். நானோ பூமியின் பாரத்தை தீர்க்கிறேன் என்று வாக்குறுதி தந்தேன். ஆனால் பூமியின் பாரத்தை தீர்க்க எனக்கு வழியே கிடைக்கவில்லை,
ஏ காசு போடாது போயிட்டு போல துள்ளு.
அப்படியா? செய்து முடித்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பிடித்துக் கொண்டிருக்கின்றார்.
காப்பாற்ற முடியவில்லையே. உண்மைத்தான்.
அதற்கு நல்லதொரு உபாயம் நானே உரைக்கின்றேன்.
எப்படி சுவாமி?
செய்து முடித்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் தேவர் மூவர் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்க
வேண்டுமென்றால்
டேய், அது போய் வாங்காத.
வேண்டும்.
இந்தா
கொடுக்க வேண்டும் சூரிய பகவானுக்கு.
முதல் அழைப்பு சூரிய பகவானுக்கு. ஆலோசனை கூட்டத்தை நடத்தினால் தகுந்த ஒரு உபாயம் உரைப்பார்கள்.
அப்படி நடந்தால் வழி கிடைக்கும். புறப்படுங்க சாமி.
நாராயண
முதல் அழைப்பு சூரிய பகவானுக்கு.
அஞ்சு ரூபாய் கூட கட்டாது, அட போய் இருபது ரூபான்னு விற்கிறாங்க.
நமோ நாராயண். அலைகடலில் துயில் பவனம் ஆனந்த சயனல் அலைமகளின் அருகினிலே அமைதியின் கோலம் அரக்கர்களை அழித்ததிலே பல பல கோலம்
ஏய், நல்லா தான்
அலைகடலில் துயில்ப ஆனந்த சயனன், ஆனந்த சயனன்.
அலைகடலில் துயில் பவனம் ஆனந்த சயனல் அலைமகளின் அருகினிலே அமைதியின் கோலம் அரக்கர்களை அழித்ததிலே
பல பல கோலம் அறிந்தவர் யார் புரிந்தவர் யார் ஆண்டவன் ஜாலம். அலைகடலில் ஆனந்த சயனன், ஆனந்த சயனன்.
துயில் பவனம் ஆனந்த ஏழு மலை மீதிலே ஆட்சி புரிபவள் படி ஏறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். ஏழு மலை மீதினிலே ஆட்சி புரிபவள் படி ஏறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். பதமலரை நாடுங்கள், செய்த பாவவினை போக்குங்கள். பகவானி திருநாமம் தினமும் சொல்லி பாடு.
என்னாலும் பாடுங்கள், பகவான் திருநாமம் பாடுங்கள். அலைகடலில் துயில்பவனோ ஆனந்த தயனல், ஆனந்த தயனல்.
இரணியனை வளைப்பதற்கு நரசிங்கமானான், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானான். இரணியனை வளைப்பதற்கு நரசிங்கமானான், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானான். மாபலியை வென்றவள், மகாபாரதத்தை முடித்தவள், மண்ணும் இன்னும் இரணியை
இரணிய அளந்த மாய கண்ணனா,
அளந்த மாய
அவன் என்று மணி வண்ணனா. அலைகடலில் துயில்வோம் ஆனந்த தயனல், ஆனந்த தயனல்.
சபையார்களுக்கு அடியன் வணக்கம். எல்லாம் வல்ல ஆண்டவன் நாம் அனைவரும் காத்து ரட்சிக்க வேண்டும். நாமோ இந்த உலகுக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய காரிருள் தலை நீக்கி கதிரவனாக இந்த உலகுக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய சூரியன், கதிரவன், பகலவன், ஞாயிறு, திங்கள், பாஸ்கரன், முரளி என்ற பெயர் பெற்று இந்த உலகுக்கெல்லாம் ஒளி தரு ஒளி கொடுத்து வருகின்றோம். இருந்த போதிலும் என்றோ காலதாமதமாகிவிட்டது. எனக்கோ ரதசாரதியாக வரக்கூடிய அந்த அருணை காண வேண்டும். இப்போதே சந்திக்க வேண்டும், அருணை காண வேண்டும். அருண்.